மக்களே, இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டில் ஒரு சண்டை. என்ன சண்டை அப்படின்னா, இந்த மாதிரி ராஜாவும் ராணியும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க நாட்டு மக்கள் வந்து பொம்மை செய்வாங்க. ஸோ அந்த பொம்மை செய்யக்கூடிய அந்த விஷயத்தை வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ அப்படியே வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, ராணி வந்து தன்னுடைய ராஜ்யத்தின் அடையாளமாக செங்கோல் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த செங்கோல்ன்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா தன்னுடைய அரியணைக்கு பக்கத்துலேயே வந்து வச்சுட்டு அவங்க வந்து அந்த பொம்மை செய்கிற இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த செங்கோலை வந்து ஆட்டையை போடுறான் ஒருத்தன். யாரா அப்படின்னா நம்ம ஜெஃப்ரி. ஜெப்ரி வந்து சும்மா இல்லாமல் என்ன பண்ணுறான் அப்படின்னா வந்து அந்த செங்கோலை வந்து ஆட்டையை போட்டு எடுத்துன்னு போயிட்டு வந்து ராணியோட பெட்டு கீழே வந்து ஒளி வச்சிடறான். ஸோ இப்படி இருக்கும்போது ராணி வந்து அங்கே அரியணை கிட்ட வந்து போகிறாங்க. போய் பார்த்தா வந்து செங்கோல் இல்லை. செங்கோல் இல்லை அப்படின்ற விஷயம் வந்து எல்லாத்துக்கும் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவமானமாக வந்து போயிடும். பாரு, செங்கோலே இல்லை, அதை கூட வந்து ஒழுங்காக வந்து பாதுகாக்க முடியல, இந்த மக்களை வந்து எப்படி வந்து பாதுகாக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து எக்கத்தால வந்து பேசுவாங்க, கேவலம் பேசுவாங்க. ஸோ இது வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சாச்சமாதேவி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த செங்கோலை வந்து தேடக்கூடிய அந்த பணிகளில் வந்து ஈடுபடுறாங்க. ஸோ அந்த இடத்துல ராஜமகாதேவி அவங்கள வந்து கூப்பிட்றாங்க. அதே மாதிரி தளபதி ஆகிய நம்முடைய மஞ்சூரி அவர்களும் வந்து கூப்பிட்டு அவங்கெல்லாம் வந்து டிஸ்கஷன் வந்து பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கும்போது மஞ்சூரி அவர்கள் வந்து நான் போயிட்டு வந்து பார்க்குறேன், எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு வந்து தேடுறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த இடத்துல வந்து மற்றவர்கள்லாம் வராங்க, நாங்களும் வரோம், நீங்கள் வந்து இருங்க, நீங்கள் வந்து தளபதி, நீங்கள் போய் தேட வேணாம், நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னோடனே இல்லை நானே போய் பார்க்குறோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா மஞ்சூரி நேராக வந்து பாய்ஸ் டீமுக்கு போயிட்டு பாய்ஸ் அந்த படுக்கை அறையெல்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல போயிட்டு வந்து அங்கே வந்து தேடுறாங்க, செங்கோல் எங்கேயாவது இருக்கான்னு சொல்லிட்டு தேடுறாங்க. ஸோ அப்படி வந்து தேடக்கூடிய அந்த விஷயத்தை வந்து நம்முடைய மன்னர் வந்து பார்த்துறாரு. மன்னர் பார்த்துட்டு நேராக வந்து கேட்குறாரு, இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவொடனே, இல்லை சும்மா வந்து பாத்ரூம் போக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையோ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வளர்ன அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த இடத்துல இந்த மாதிரி வந்து எங்கள் நாட்டுடைய செங்கோல் வந்து காணாமல் போச்சு, அதை தேட தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னா அது வந்து அந்த நாட்டுடைய அந்த என்ன சொல்கிறது ராணியை வந்து கேவலப்படுத்துவதை போல். அதனால வந்து அந்த வார்த்தையை வந்து சொல்லாமலே வந்து தளபதி அவர்களும் வந்து எவ்வளோ வந்து எவ்வளோ நேரம் வந்து இழுத்தடிச்சாங்க. அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இத்த இத்தனை பிரச்சனை வந்து போயினுங்கள. ஸோ இந்த இடத்துல தர்ஷிகா வராங்க. ஸோ தர்ஷிகாவும் இந்த விஷயம் வந்து தெரியும். அவங்க வந்து உள்ளே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நான் என்னுடைய திருகாணியை வந்து மிஸ் பண்ணிட்டேன், ஸோ அதுக்காக தான் வந்து தேட வந்தேன், அதுக்காக தான் இவங்க வந்து ஹெல்ப் பண்ண வந்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆக நீங்கள் வந்து பர்மிஷன் இல்லாமல் எங்களோட வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்க, உள்ளே வந்துட்டு இல்லாத பொல்லாத காரணத்தெல்லாம் வந்து சொல்கிறீங்க. அதனால் வந்து தர்ஷிகா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டாஸ்க் வந்து பண்ணுறீங்க. என்ன டாஸ்க் பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீதி இல்லாத நாட்டில் இருக்கோம், நேர்மை இல்லாத நாட்டில் இருக்கோம், எங்கள் பொழப்பே வந்து திருடி பொழைக்கிற பொழப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நாட்டை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி ஒரு லைனை வந்து சொல்லி சொல்ல சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து சொல்ல வந்து மறுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து காரசாரமாக ஒரு விவாதம் அப்படின்ற பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டுருக்கு. ஆனால் இந்த இடத்துல மஞ்சூரி அவர்கள் வந்து பேசுகிறாங்களே, ஸோ அவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, எல்லாமே வந்து ஒரு மிதப்பாகவே இருக்கணும் அப்படின்ற ஒரு நின இந்த தீபக் வந்து எப்படி வந்து இன்னைய வரைக்கும் வந்து எதுக்குமே வந்து கொஞ்சம் கூட வந்து யாருக்குமே வந்து அடிபணிஞ்சு போகாமல், அடிபணிஞ்சுன்றத விட ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஈக்குவலான ஒரு பேஸ் கொடுத்து அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை வந்து கேட்டு ஒரு மரியாதை கொடுக்கணும், ஒரு ஒரு சிரித்த முகத்தை வந்து காட்டணும். ஆனால் அந்த சிரித்த முகத்தை கூட வந்து தீபக் வந்து காட்ட மாட்டார். அந்த மாதிரி தான் மஞ்சரியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே எனக்கு தான் தெரியும், நான் வைக்கிறது தான், நான் கேப்டனாக இருந்தாலுமே எனக்கு கீழே இருக்கக்கூடிய அடிமைகள் தான், நீங்கள் வந்து நான் மன்னன், மன்னாதி மன்னன் அப்படின்ற அந்த மிதப்பிலே வந்து மகாராணி மஞ்சரி அவர்கள் வந்து இருப்பதை போல தான் நமக்கு வந்து தோணுது. ஏதாவது ஒன்று பேசுகிறாங்க அப்படின்னா அது வந்து தான் எடுக்கிறது தான் வந்து ஒரிஜினல் டிசிஷன், மற்றவங்க எடுக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து டூப்ளிகேட், அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நடக்காத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தான் மஞ்சரி பேசக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நீங்கள் மஞ்சரி பண்ணக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க.